ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன்னிடத்தில் இதை சொல்ல வேண்டும் என்று உன்னை காண்பதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன். வீணாக உன் நேரத்தை நான் வீணடிக்க வரவில்லை, காரியமாகத்தான் வந்திருக்கிறேன். தள்ளிவிட்டு போகாமல் இந்த நிமிடத்தை எனக்காக ஒதுக்கி என்னுடைய வாக்கை கேட்டு உன் செவியில் கேட்டு மனதிற்குள் அனுப்பி அதை பத்திரமாக வைத்து நான் சொல்வது போல் செய்தால் நீ உயிர் மட்டுமே மிச்சமாக இருக்கிறது என்று வேதனைப்படுகிறாயே, அந்த நிலை மாறும். அன்பு பிள்ளையே, எத்தனையோ இழந்து விட்டேன். இனி என் கையில் இழப்பதற்கு என் உயிரை தவிர வேறு எதுவுமே இல்லை என்ற நிலைக்கு நீ தள்ளப்பட்டிருக்கிறாய். இப்போது இந்த நிலையை மாற்றத்தான் உன் ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வேதனைகளையோ உன் கஷ்டங்களையோ உன் கண்ணீரை துடைக்கவோ இங்கே யாரும் இல்லை, இனியும் யாரும் வரவும் மாட்டார்கள். நீ புத்திசாலித்தனமாக நடந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை இங்கே சுகமாக மாறுமே ஒழிய, யாரையும் எதிர்பார்த்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை இனியும் சூனியமாகத்தான் போகும். எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு உன்னுடைய முயற்சியால் உன் வாழ்க்கையை திருத்தப்பார். இது நாள் வரை எதிர்பார்த்து உன் வாழ்க்கையில் இழந்த அத்தனையும் போதும். மற்றவர்களை நீ எதிர்பார்த்து கொண்டு உன்னிடம் இருப்பதையெல்லாம் இழந்ததை இன்றோடு நிறுத்திவிட்டு இனி உன் புத்திசாலித்தனத்தை கையில் எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை பலப்படுத்தப்பார். இல்லை என்றால் மற்றவர்கள் நினைப்பது போல உன் வாழ்க்கை பூஜ்ஜியத்திற்கு வந்துவிடும். இப்போதும் அதைத்தானே நெருங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று நீ சொல்வது எனக்கு புரிகிறது என் அன்பு பிள்ளையே. இந்த நிலை மாறத்தான் இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, கடந்து வந்த நாட்களை மறந்துவிடு. வீணான வேதனைகளை நீ மறந்துவிடு. எதையும் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்காதே. நாவை கட்டுப்படுத்தி உன் வாயினால் வரும் கெட்ட வார்த்தைகளை விட்டு நல்ல வார்த்தைகளை பேச பழகு. இனியும் யாரையும் நம்பி நம்பி நம்பிக்கை துரோகத்தை பெற்றுக்கொள்வதை இதோடு நீ நிறுத்திவிட்டு நான் சொல்லும் காரியத்தை நாளை சூட்சமத்தோடு நீ செய்தால் உனக்கு வெற்றி உன் அருகில் வந்துவிடும். வெற்றியைத்தானே தேடிக்கொண்டிருக்கிறாய். அது உன் அருகில் இருந்தும் உன்னால் காண முடியாதது ஏன் தெரியுமா? மாயையான உறவுகளை நம்பிக்கொண்டிருக்கிறாய் நீ. நாளை அவன் எனக்கு அதை செய்வான், நாளை இவன் இதற்கு இதை கொடுப்பான் என்று ஒவ்வொருத்தரையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்துத்தான் இன்று சூன்யமாக இருளுக்குள் மூழ்கி இருக்கிறாய்.
மற்றவர்களை எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு உன்னுடைய திறமையை நம்பி, உன் கைகளை நம்பி, உன் மனம் உனக்கு ஆறுதலாக இருக்கிறதே. உனக்குள் இருக்கும் உன் மனதை எடுத்துக்கொள். உன்னை தவிர உனக்கு மட்டும்தான் முதலில் நல்லதை செய்யும். துரோகம் செய்யாத உன் மனம் உன்னோடு இருக்கும் வரை மற்றவர்களை நீ எதிர்பார்ப்பது வீண்தானே. இந்த உண்மையை மட்டும் நீ புரிந்து கொள். இன்று எதற்காக இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? உன்னுடைய எதிரியின் கையில் உன்னுடைய ஒன்று சிக்கியிருக்கிறது பிள்ளையே. அதை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு சூட்சமம் தேவை. இன்னும் வெளிப்படையாக உன் மனதில் இருப்பதை பேசி மற்றவர்களிடத்தில் கெட்ட பெயர்களை வாங்கி விடுவதை இன்றோடு நிறுத்திவிட்டு சூட்சமமாக இரு என் தங்கமே. அதற்காக மற்றவர்களிடத்தில் நீ கெட்டதை செய்துதான் ஆக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. உன்னுடைய பொருள் எங்கு சிக்கியிருக்கிறதோ அங்கே சூட்சமத்தை பயன்படுத்தி உன்னுடையதை பெறு என்றுதான் சொல்கிறேன். மற்றவர்களுடைய பொருளுக்கு நீயும் ஆசைப்பட மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் உன்னுடையதை பிடித்து வைத்துக் கொண்டு உன் வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கும் உன் எதிரியிடம் இருந்து உன் பொருளை மீட்டு எடுக்கத்தான் சூட்சமத்தை கற்றுக்கொள் என்று கூறுகிறேன் என் அன்பு பிள்ளையே. உன் எதிரி என்று நீ ஒதுக்கி வைத்துக் கொண்டு அவனை பார்த்தால் கூட தலை குனிந்து செல்கிறாய் நீ. அதை முதலில் நிறுத்து. உன் எதிரி என்று தெரிந்தாலும் அவனிடம் இனி சிரித்து பேசு என் பிள்ளையே. அவனுடைய இல்லத்திற்கு நீ செல் என் தங்கமே. அவனையும் உன் இல்லத்திற்கு அழைத்து வா என் பிள்ளையே. அவன் வரமாட்டான். உன் கைகளினால் நீர் அருந்த மாட்டான். ஏனென்றால் அவன் உனக்கு செய்த வினை அப்படி. உன் வீட்டிற்குள் வந்து உன் கைகளில் இருக்கும் நீரை அருந்தினால் உனக்கு செய்த செய்வினை அவனை பாதிப்புக்குள்ளாக்கும் என்பது அவனுக்கு தெரிந்ததால் தான் அவன் உன் வீட்டிற்கு வராமல் இருக்கிறான். அதனால் தான் சொல்கிறேன், சூட்சமத்தோடு பழகி அந்த நாசக்காரனை உன் வீட்டிற்கு அழைத்து விடு என்று. உன் கைகளால் ஒரு முறையேனும் நீரை கொடுத்து விடு பார்க்கிறேன். புத்திசாலி பிள்ளையாக நீ இருக்கிறாயா என்று பார்க்கிறேன். உன் வாழ்க்கையின் நலனுக்காக கூறுகிறேன். பகையை ஒதுக்கி வைத்துவிட்டு அவனோடு பழக முயற்சி செய். ஒரே ஒரு முறை உன் வீட்டிற்குள் இருக்கும் நீரை அவனை பருகவை. தங்கமே, சூட்சமத்தோடு இருந்தால் உன்னுடைய வெற்றியும் உன் குடும்பத்தோடைய நலனும் அவனுக்குள் சிக்கியிருக்கிறது என்பதை தெரிந்து கொள். இதற்கு மேல்தான் இந்த ஆதி பராசக்தியின் விளையாட்டை நீ பார்க்கப் போகிறாய். உன்னுடைய வெற்றியையும் உன்னுடைய சந்தோஷத்தையும் உன்னுடைய ஆயுசையும் பிடித்து விட்டேன் என்று ஆடிக்கொண்டிருக்கும் அவனின் ஆட்டத்தை அடக்கி உனக்கு உண்டானதை நான் பெற்றுக் கொடுக்கிறேன். யாரிடத்திலும் இருக்கும் பகையை வெளிப்படுத்தி காட்டாதே. சூட்சமத்தோடு பழகி உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று யாரை பற்றியும் யாரிடத்திலும் பேசிவிடாதே. நாவை அடக்கி வை நீ. அப்போதுதான் உனக்காக வேலை செய்யும் இந்த ஆதி பராசக்திக்கும் சுலபமாக இருக்கும். உன் எதிரியினிடத்தில் சிக்கிக் கொண்டிருக்கும் உன் வெற்றியை, உன் வாழ்க்கையை, உன் ஆயுசை நான் திரும்ப பெற்றுக் கொடுக்க வந்திருக்கிறேன். இன்று முதல் என் ஆட்டம் ஆரம்பம். உன் அன்னைக்கு காணிக்கையை கொடு. நீ கொடுக்கும் காணிக்கைதான் என் பலம் என்பதை மறந்து விடாதே. நீ கொடுக்கும் காணிக்கை என்னை பலப்படுத்தி உன் எதிரியை அழித்து உன் எதிரியினிடத்தில் சிக்கியிருக்கும் உன் வாழ்க்கையை உனக்கு பறித்து கொடுப்பேன் நான். நம்பிக்கை இருந்தால் உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.